வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, ஒரு பெண் குழந்தை. அவங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயசு, ஏழாவது படிக்கிற பெண் குழந்தை இருந்தாங்க. அவங்க சந்தோஷமாக ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பெண் குழந்தை வந்து அவங்க அப்பாட்ட, அப்பா அப்பா எனக்கு ஒரு வாட்சி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர், என்னம்மா இப்போ தான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே தான் ஒரு வாட்சி வாங்கி கொடுத்தேனே, அது என்னாச்சு அப்படின்னு கேட்டார் அவர். இல்லைப்பா, நான் அந்த வாட்சியை கட்டியிருந்தேன், அந்த வாட்சி இது பண்ண பிடி பீரியடில் விளையாடும்போது அந்த வாட்சி எங்கே தொலைஞ்சுனே தெரில அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொன்னாங்க. சரின்ட்டு அப்பா எதுவும் கோவப்படல. சரி நான் வாங்கி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் கூட்டின்னு போய் வாங்கி தரேன்னாரு. அவர் ஒரு நாள் ஒரு ஒரு வாரம் அப்படியே இருந்தார். அப்புறம் ஒரு நாள் அவங்கள அந்த பொண்ணை அழைச்சிட்டு போனார் வாங்கி தரேன்னு. ஸோ வாங்கி தரத்துக்கு முன்னே என்ன பண்ணார், ஒரு இடத்துல உட்கார வச்சார். அந்த கம்ஃபர்டபுளான இடத்துல உட்கார வச்சுட்டு, இருமா நான் பணத்தை ரெடி பண்ணிட்டு வரேன்ட்டு போனார். போயிட்டு வேலை செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு வந்தார். அப்பாவை அந்த பொண்ணு கேட்டாங்க, என்னப்பா இவ்வளோ நாழி உட்கார இவ்வளோ நாழி என்ன உட்கார வச்சுட்டு எங்கே போயிருந்தீங்க, என்ன பண்ணீங்க? அவர் த வேர்த்து விறுவிறுக்க வர்றார், கடுமையாக உழைச்சிட்டு. கேட்டாங்க. இல்லைம்மா, நீ கேட்ட இல்லையா வாட்சி, அந்த வாட்சிக்கு உண்டான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான் போயிருந்தேன். இந்த நாலு மணி நேரத்தில் அதை இது பண்ணி இப்போ தான் சம்பாரித்தேன் அந்த பணத்தை அப்படின்னு அவர் சொன்னார். உனக்கும் புரியணும் இல்லைம்மா, இதை சம்பா பணம் வந்து சும்மா வரலன்னு, எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் உனக்கும் புரியணும்ல, அதனால தான் நான் உன்னையும் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னாரு. அப்போ தான் அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டாங்க, அது ரொம்ப க சாதாரணமாக வர்றதில்ல, பணம் ரொம்ப கடுமையாக உழைச்சி தான் கொடுக்குறாங்க, அப்பா ரொம்ப வேர்வை சிந்தி உழைக்கிறார் இதுக்காக அப்படின்ட்டு அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அப்பா கிட்ட, சரிப்பா சாரிப்பா, நான் இனிமேல் இந்த வாட்சை வாட்சை மட்டும் இல்லை எந்த பொருளையும் நான் பத்திரமா பார்த்துக்குவேன், எதையும் தொலைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர் அப்பாவும் பத்திரமா வச்சுக்கம்மா, சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளை சந்தோஷமாக வைப்பது தப்பில்லை, அதே நேரத்தில் அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு பெற்றோர்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்றதை அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.